வணக்கம். தமிழ் சினிமா மிக ஆவலோட எதிர்பார்த்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அடுத்த படம் வேட்டையன். இந்த படத்துடைய ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிருச்சு. எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னும் அந்த ப்ரொமோஷனுடைய அந்த முதல் பாடலுடைய அந்த அதிர்வுகள் வந்து இன்னும் அடங்கலை. இன்னும் நாளுக்கு நாள் வந்து அது பெரிதாகிக்கிட்டே போகுது. அந்த பாடல், அந்த இசை தான் வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. தொடர்ச்சியாக உலக அளவில் ட்ரெண்டிங்கில் இருக்க அந்த பாட்டு மனசிலாயோ. இப்போ அடுத்து இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் பணிகள், இந்த படம் அடுத்து என்னென்ன இந்த படத்துக்காக செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத ஒரு தொகுப்பாக இந்த வீடியோ நம்ம பார்ப்போம். இதற்கு அடுத்து வேட்டையன் படத்தினுடைய இரண்டாவது சிங்கிள், அதாவது இரண்டாவது பாட்டை வந்து ரிலீஸ் பண்ற வேலையில வந்து அவங்க இறங்குறாங்க. இந்த பாடலை வந்து இன்னும் சில நாட்களில், அதாவது அடுத்த வாரத்தில் வந்து இந்த பாட்டை வெளியிடுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இந்த பாட்டும் ஒரு அதிரடியான பாடலா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பாடல் வரும்போது தான் அது தெரியும் எப்படின்ட்டு. கண்டிப்பா அதுக்கும் ஒரு பாடலுக்கும் ஒரு கிளிம்ஸ் விடுவாங்க. அப்போ வந்து அது எப்படி இருக்குன்ற ஒரு பார்வை நமக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய இசை வெளியீட்டு விழாவை வந்து மிக பெரிய அளவில் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்காங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த விழா வருகிற இருபதாம் தேதி நடக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அது இருபத்தாறாம் தேதி நடக்கலாம் அப்படின்றாங்க. இந்த இரண்டு தேதிகள் ஏதோ ஒரு தேதியில வந்து நிச்சயமா வேட்டையன் படத்தோட இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்ட முறையில நடக்க போகுது. அதற்கடுத்து இந்த படத்தினுடைய ட்ரைலர் ஒன்று வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வந்து வேட்டையனுடைய ப்ரொமோஷன் பணிகள். இந்த படம் உலகம் முழுக்க ஏழாயிரத்தி ஐநூறு அரங்குகளில் இந்த படம் வந்து வெளியாகி இருக்கு. இந்த எண்ணிக்கையை திரும்ப திரும்ப நான் ஏன் சொல்றேன்னா, வேட்டையனுக்கு வருகிற அந்த முதல் நாள் வசூல் இருக்குல்ல, அது வந்து அன்டிஸ்பியூட்டடா இருக்கணும். யாரும் வந்து இப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லையே, இது மிகையா இருக்கு, அதிகமா சொல்றாங்களே அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது. அதனால இந்த தியேட்டர் எண்ணிக்கை அப்படிங்கிற விஷயத்துல படக்குழுவும், அதாவது பட தயாரிப்பாளரும் வந்து உறுதியா இருக்காங்க. ஏன்னா ரஜினி சார் வந்து லைக்கா நிறுவனத்துக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து கொடுத்தாரு. அதுல முதல் படம் டூ பாயிண்ட் ஓ மிகப்பெரிய அளவு வெற்றியை பெற்றுச்சு. இன்னைக்கு வரைக்கும் தமிழ் சினிமாவோட வசூலின் உச்சம் அந்த படம் தான். அந்த பெருமை வந்து லைக்காவுக்கு கிடைச்சது. ஆனா அதன் பிறகு வந்து அவர் கொடுத்த வாய்ப்புகளை வந்து அவங்க சரியா பயன்படுத்திக்கிட்டாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா இப்ப தர்பார் சமயத்துல கொரோனா வந்தது, அது கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அதற்கடுத்து லால் சலாம், அது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகளை வந்து அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ வந்து அது சரியான முறையில இலக்கை அடையலை. இப்போ அவங்களுக்கு திரும்ப வேட்டையன் அப்படின்னு ஒரு ஜாக்பாட் வந்து கிடைச்சிருக்கு. இது வந்து அவங்களுக்கு சரியா ஒர்க் அவுட் ஆகணும்னா இந்த படத்தை சரியாக கொண்டு போய் திரையரங்குகளில், அதுவும் குறிப்பாக அதிகமான அரங்குகளில் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ தான் அந்த ஓப்பனிங், அதே போல் பாக்ஸ் ஆஃபீஸ், இந்த தமிழ் சினிமா கனவு காண்ற அந்த இலக்கு, இது எல்லாமே வந்து அப்போ தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வேட்டையனுக்கான ப்ரொமோஷன் பணிகளில் மிக கவனமாக வந்து லைக்கா நிறுவனம் செயல்படுதுங்கிறது இப்போ பார்க்க முடியுது. இனி வரும் நாட்களில் வந்து நிறைய இந்த படம் குறித்த செய்திகளுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வேட்டையனுக்கு பிறகு வந்து Coolie அந்த படத்தை பற்றிய செய்திகள் வந்து நிறைய வரும். ஏற்கனவே போதுமான அளவுக்கு அதை அவங்க கண்டென்ட் கொடுத்துட்டாங்க. வேட்டையன் ரிலீஸுக்கு பிறகு Coolie பற்றிய அந்த செய்திகள் வந்து வரும். அதற்கு முன்பாகவே இன்னொரு முக்கியமான அறிவிப்பை Sun Pictures வந்து வெளியிட போறதா தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அது என்னன்னா, நெல்சன் இயக்கத்துல ஜெயிலர் படத்துடைய இரண்டாம் பாகத்துக்கான முறையான அறிவிப்பு வந்து அக்டோபர் மாதம் வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அக்டோபர் பத்தாம் தேதி வேட்டையன் ரிலீஸ் ஆகுது. அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் இந்த JAILER 2 பற்றிய அறிவிப்பு வந்து முறைப்படி Sun Pictures வந்து வெளியிடும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. கூடவே வந்து ரஜினியினுடைய அந்த பொன்விழா ஆண்டை எப்படி வந்து அவங்க செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு குறிப்பும் கூட வெளியாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த பொன்விழாவை Sun Pictures தனிப்பட்ட முறையில் நடத்த போறாங்களா அல்லது தமிழ் திரையுலகத்தோடு சேர்ந்து இதை செய்ய போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இனி வரும் நாட்கள்ல தான் தெரிய வரும். ஏன்னா இது தனிப்பட்ட ஒரு நிறுவனம் மட்டும் நடத்தினாலும் அது சரியா வராது, வெறும் வியாபார நோக்கமா பார்க்கப்படும். அப்படி இல்லாம திரையுலகத்தோடு இணைந்து செய்யும்போது வந்து அது கூடுதல் முக்கியத்துவம் பெறும். ஏன்னா இந்த தமிழ் திரையுலகத்தை கடந்த ஐம்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவில் பங்களிப்பை கொடுத்திருக்கிறது யாருன்னா Superstar Rajinikanth அவர். அவருடைய படங்கள் இந்த தமிழ் திரையுலகை பல முறை வந்து வாழ வச்சிருக்கு. பல முறை வந்து துவண்டு கிடந்த அந்த தமிழ் சினிமாவை வந்து தூக்கி நிறுத்தி இருக்கு ரஜினியினுடைய படங்கள். அதில் குறிப்பாக நீங்கள் இந்த பில்லா அப்படிங்கிற ஒரு படத்துலேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதுக்கு முன்பே வந்து அவர் பிளாக் பஸ்டர் இண்டஸ்ட்ரி படங்கள் கொடுத்தவர் Rajinikanth. இந்த பில்லாங்கிறது என்னன்னா ஒரு குறியீடாக தான் நம்ம பார்க்குறோம். நாற்பத்தைந்து ஆண்டு காலம் அவர் வந்து உச்சத்தில் இருக்கார்ல, அதன் ஆரம்பம் எதுன்னா அந்த பில்லான்னு சொல்லலாம். பில்லா வந்து மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட். அதன் பிறகு வந்த பல படங்கள் வந்து ரஜினி கிட்டத்தட்ட பதினெட்டு இண்டஸ்ட்ரி படங்கள் கொடுத்த ஒரே நடிகர் வந்து உலகத்துல Rajinikanth மட்டும்தான். இது கேட்க உங்களுக்கு மிகையா தெரியும். சும்மா போய் தேடி பாருங்க மற்ற நடிகர்கள் படங்கள், மற்ற நடிகர்கள் யார் படத்தை வேணா தேடி பாருங்க. வெற்றி படங்கிறது வேற, நூறு நாள் படங்கிறது வேற, சில்வர் ஜூப்ளி கூட ஓகே. ஆனா இண்டஸ்ட்ரி ஹிட்டுன்னா ஒட்டுமொத்த அந்த துறையும் வந்து செழிப்பா இருக்கும் அந்த ஒரு படத்தால. அப்படிப்பட்ட படங்கள் ஒரு முறை இருமுறை இல்லை பதினெட்டு முறை கொடுத்திருக்கார் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள். அதனால அவருடைய இந்த பொன்விழாவை இந்த திரைத்துறை மொத்தமா சேர்ந்து கொண்டாடுறது தான் வந்து சரியா இருக்கும். அந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாகத்தான் இந்த கூலின்ற படம், அதே போல JAILER 2 அப்படிங்கிற படம், இந்த இரண்டு படங்களும் அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் முழுக்க முழுக்க வந்து ரஜினியுடைய கொண்டாட்டம், ரஜினியுடைய அந்த திரைப்பயணத்தை கொண்டாடும் விதமாகத்தான் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு Sun Pictures முடிவு செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்காகத்தான் அந்த இரண்டு படங்களும் அவங்களே பண்றாங்க. கூலியும் அவங்க தான், ஜெயிலர் டூவும் அவங்க தான். அதனால ரஜினியின் பொன்விழா கொண்டாட்டத்தின் அங்கமாக அந்த படங்களை வந்து பார்க்குறேன். இன்னொன்று இதில் ஒரு விஷயம், இப்போ சில இந்த சில நாட்களுக்கு முன்ன ரஜினி வந்து அந்த அரசியல் மேடை ஒன்றில் பேசுனதை வச்சு வந்து நிறைய செய்திகள் வந்தது. அதாவது துரைமுருகன் அவர் கிண்டல் அடிக்க போயிட்டு பதிலுக்கு துரைமுருகன் கிண்டல் அடிச்சதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் நிறைய பேர் சொன்னது என்னன்னா, ரஜினி என்னமோ வந்து இளைஞர்களுக்கு வழி விடாம அவரே முழுசா ஆக்கிரமிச்சிட்டு இருக்கிற மாதிரி வந்து ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து முற்றிலும் தவறானது. சினிமா தெரியாதவங்க சொல்றது. இப்போ துரைமுருகனே கூட நான் நான் என்னுடைய பார்வை என்னன்னா, துரைமுருகன் கூட சினிமா தெரியல அப்படின்னு தான் நானும் சொல்லியிருந்தேன். காரணம், திரைத்துறையில ரஜினி ஒரு ஆண்டில் இருபத்தி நாலு படம் நடிச்சிருக்காரு. நம்ப முடியுது யாராவது? இருபத்தி நான்கு படங்கள் ஒரு ஆண்டில் பண்ணியிருக்காரு. அதே போல பதினெட்டு படங்கள் பண்ணியிருக்காரு, நாயகனை பண்ணியிருக்காரு. பதினைந்து படங்கள் ஹீரோவாகவே பண்ணியிருக்காரு. அடுத்தடுத்த ஆண்டுகள்ல தான் இதெல்லாம், அடுத்தடுத்த ஆண்டுகளில். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு குறைச்சிக்கிட்டு திரைத்துறையில யாரும் தொட முடியாத உச்சம். அதாவது இவரு சொல்லுவார், இந்த சத்யராஜ் ஒரு மேடையில சொல்லுவாரு, சினிமாவில், தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன்னுல இருந்து பத்து வரைக்கும் அவர் தாங்க இருக்காரு, ரஜினி தான் இருக்காரு, அதுக்கப்புறம் இருக்கிற இடம் தான் மற்றவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார் ஒரு மேடையில. அந்த மாதிரி பீக்கில் இருந்த காலத்திலேயே நான் இனி வருஷத்துக்கு ஒரு படம் தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டார் ரஜினி. அதுக்கு முன்ன எட்டு படம், அஞ்சு படம் இப்படியெல்லாம் வந்து பண்ணார், பெரிய பெரிய படங்களே. ஆனா அதுக்கு பிறகு ஒரு படம் தான் நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டார். மற்றதெல்லாம் யார் வேணா பண்ணுங்க, இளைஞர்களுக்கு வழி விடல வழி விடல, அது அப்பயே அவர் விட்டுட்டார். அவர் இளைஞராக இருக்கும் போதே, அந்த இளமையின் கடைசி கட்டத்தில் இருந்த போதே வந்து இளைஞர்களுக்கு வழி விட்டார். அவர் வந்து ரெண்டாயிரம், அதாவது ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் அவர் சினிமாவுக்கு வந்து இருபத்தைந்து ஆண்டு ஆகுது. அந்த ரெண்டாயிரம் ஆண்டுங்கிறது இருபத்தைந்தாவது ஆண்டு. அந்த இருபத்தஞ்சு வருஷத்துல நூத்தம்பது படம் பண்ணியிருக்காரு. இருபத்தஞ்சு வருஷத்துல நூத்தம்பது படம். அதுக்கு அடுத்து இருபத்தி நாலு வருஷம் இன்னொரு இருபத்தஞ்சா வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்து இருபத்தஞ்சு வருஷத்துல வெறும் இருபது படம் தான் பண்ணியிருக்காரு.
ஆக அவரை பார்த்து இப்படி சொல்ல முடியுமா? எனக்கு போதும்பா, நான் வந்து எனக்கு எனக்கு விருப்பமான நேரத்தில் நான் படம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அதை ஒதுங்கிட்டார். இந்த இடைப்பட்ட காலம் இருக்கு பாருங்க, ரஜினி பீக்கில் இருந்த அந்த காலகட்டத்தில் நடிக்க வந்தவங்க தான் இவங்கெல்லாம். யாரு? அஜித், விஜய், சூர்யா, இன்னும் மற்ற பல நடிகர்களும், விக்ரம கூட சொல்லலாம். இவங்க எல்லாருமே இப்போ ஐம்பது படம், அறுபது படம், அறுபத்தெட்டு படம், அறுபத்தொன்பது படம் அப்படின்னு பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த காலகட்டத்தில் ரஜினி பண்ணியிருக்கிறது வெறும் இருபது படம் மட்டும்தான். அந்த அளவுக்கு இளைஞர்களை வந்து உற்சாகப்படுத்தி அவங்களுக்கு வழிவிட்டு அவங்கள ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறது Rajinikanth. ஆனா இந்த சினிமா சிம்மாசனங்கிறது வந்து அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான். ஏன்னா அது மக்கள் கொடுத்திருக்கிறது, அவர் எடுத்துக்கிட்டது இல்லை. வேற யாரும் வந்து அவருக்கு அதை பரிசா கொடுத்துடல. இந்த மக்கள் வந்து இந்த பொழுதுபோக்கு துறையினுடைய சிம்மாசனம் இருக்க அதை வந்து Rajinikanth கொடுத்துட்டாங்க. தங்கள் வீடுகளில் அந்த ரேஷன் கார்டில் இல்லாத ஒரு குடும்ப உறுப்பினர் அப்படின்னு Rajinikanth ஐ தாராளமா சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவருக்கு இந்த தமிழ்நாட்டில் அன்பும் பாசமும் வந்து மக்கள் அப்படி கொட்டி கொடுத்துருக்காங்க. அதனால அப்படி கொடு கொடுக்கப்பட்ட சிம்மாசனம் தான் அது. அந்த சிம்மாசனத்துல வந்து அவரை தவிர வேற யாரும் வந்து அவர்களுடைய காலத்துக்கு பிறகு கூட உட்கார முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை.